அனைவருக்கும் வணக்கம். இன்று காலையில் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் டிரைவருக்கான போஸ்டிங்க்கு, சரிங்களா? Tamil Nadu Physical Education and Sports University சென்னையிலேருந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து அஞ்சு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து அஞ்சு கவர் வாங்கி த வச்சு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? டிரைவருக்கு வந்து இது வந்து எஸ்சி கேண்டிடேட் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். The Registrar, Tamil Nadu Physical Education and Sports University, Melakottaiyur post, Chennai அப்படிங்கிற அட்ரஸ்க்கு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அனுப்பணும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தை குறைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி டிடி ஐநூறுரூவா ஃபீஸ் வந்து போட்டிருக்குறாங்க. The Registrar, Tamil Nadu Physical Education and Sports University, Chennai, payable at Chennai அப்படிங்கிற அட்ரஸுக்கு டிடி எடுத்து அப்ளை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த போ போஸ்ட்டுக்குன்னா application for the post of driver and office assistant அப்படிங்கிறத அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் மென்ஷன் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, ஆனால் ஃபீஸு வந்து ஐநூறுரூவா கட்டணும், சரிங்களா? ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஃபஸ்ட் எய்டு சர்டிஃபிகேட் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வந்து எட்டாம் வகுப்பு முடிச்சுக்கணும், தமிழ் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஓஏவாக வேலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா, டெம்பரரியாவோ ஏதோ ஒரு ஓஏ வேலை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஹையர் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களுக்கும் ஒரு ப்ரிஃபரன்ஸ் முன்னுரிமை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து தாசில்தார் கொடுத்த சர்டிஃபிகேட்டாக இருக்கணும் தாலுகா ஆஃபீஸிலேருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்துங்க, அஞ்சு காப்பி எடுக்கணும், சரிங்களா? அஞ்சு காப்பி எடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் இந்த இடத்துல வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு இல்லைன்னா டிரைவர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஐநூறுரூபா. Challan number, D D number, date, எந்த பேங்குனா எஸ்பிஐனா எஸ்பிஐ, பிரான்ச் வந்து மதுரை அப்படின்னா மதுரை, எந்த பிரான்ச்சில் எடுத்துக்கணும். இங்கே வந்து உங்களுடைய ரீசன்ட் கா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டிடுங்க. இங்கே வந்து நேம் வந்து டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதணும், சரிங்களா? இப்போ ரவிக்குமார் அப்படின்னா ஆர்ஏவிஐ இந்த மாதிரி கேபிட்டலில் இந்த ப்ளூவில் தான் எழுதணும். எஸ், தமிழில் ரவி சா.
இது நீங்கள் வந்து பெண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹஸ்பண்ட் பேர் போடாதீங்க, அப்பா பேர் தான் போடணும். சரிங்களா? யாராக இருந்தாலும் அப்பா பேர் தான் போடணும். சங்கர் அப்படிங்கிறத என்ன செய்யணும், இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிடுங்க. எங்கே? தமிழில் இல்லை, இங்கிலீஷில். இங்கிலீஷில் தான் பேர் எழுதணும். இந்த ஒரு இடத்துல மட்டும் தமிழ்னு கேட்டால் அந்த இடத்துல மட்டும் தான் கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த் வந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி உங்களுக்கு வயசு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை எழுதிருங்க. நேஷனாலிட்டி வந்து இந்தியன், ஐஎன் டிஐஏஎன், இந்தியன் அப்படிங்க மென்ஷன் பண்ணுங்க. என்ன கேட்டகரி அப்படி கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன கேட்டகரினா எஸ்சி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. அது நீங்கள் ஆணா பெண்ணானா ஆண்னா இதை டிக் பண்ணணும், பெண்ணுன்னா இதை டிக் பண்ணணும். மேரிடா அன்மேரிடானா மேரீடு. நீங்கள் இன்னும் மேரிட் ஆகலைன்னா சிங்கிள், இல்லைன்னா அன்மேரிடு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய அட்ரஸ் கம்யூனிகேஷன் கேட்டிருக்காங்க. உங்கள் வீட்டு நம்பரு, தெரு பேர், உங்களுடைய தாலுகா பேர், உங்களுடைய மாவட்டத்தை பேர், உங்களுடைய பின்கோடு நம்பர், அதை மென்ஷன் பண்ணிடுங்க. இதில் இமெயில் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரையும் மென்ஷன் பண்ணிடுங்க. திரும்ப அதே மாதிரி பெர்மனண்ட் அட்ரஸ், உங்கள் அட்ரஸ்ஸு, இமெயில் ஐடி கண்டிப்பாக வேணும். உங்களுடைய மொபைல் நம்பரும் கண்டிப்பாக போடணும். ரெண்டாவது உங்கள் ஸ்கூல் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ்னு போட்டுங்க இந்த இடத்துல இங்கிலீஷ். அது உங்களோட குவாலிஃபிகேஷன் டென்த்து இல்லைனா எயித்து, சரியா? அப்படி இல்லைன்னா டிகிரி, அது என்னதோ அதை மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து இங்கே எஸ்எஸ்எல்சி போடணும். இங்கே ஹையர் செகண்டரிஸ், இங்கே டிகிரி யூஜின்னு போட்டுருங்க. இங்கே பிஜின்னு போட்டுருங்க. இது ஸ்டேட் போர்டு, ஸ்டேட் போர்டு எந்த யூனிவர்சிட்டி, இப்போ மனோன்மணி யூனிவர்சிட்டினா மனோன்மணி அழகப்பா யூனிவர்சிட்டின்னு மென்ஷன் பண்ணிடுங்க. எவ்வளோ பர்சன்டேஜ், டென்த்தில் வந்து எழுபது பர்சன்டேஜ், டுவெல்த்தில் எண்பது பர்சன்டேஜ், டிகிரியில் அறுபது பர்சன்டேஜ், அந்த மாதிரி பேசுங்க. எந்த வருஷம் ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஏழு அப்படின்னு பாஸ் பண்ண வருஷத்தை மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கோ அதை டைப்பு, கம்ப்யூட்ரு அந்த மாதிரி ஏதாவது அடிஷ்னலாக இருந்ததுன்னா அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து வேறு எங்கேயாவது வேலை பார்த்தீங்கன்னா அதை மென்ஷன் பண்ணுங்கள். இல்லைனா டேஷ்ங்கிற ஆப்ஷனை இப்படி போட்டுருங்க, அவ்வளோதான். வேறு ஏதாவது உங்கள் மேலே கிரிமினல் கேஸ் இருக்கா இல்லையான்னு கேட்காங்க, நோன் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து நீங்கள் வேறு ஏதாவது அவார்டு, மெடல் இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோ. ஸ்போர்ட்ஸில் ஏதாவது ஸ்போர்ட்ஸு, கபடி இந்த மாதிரி விளையாட்டில் இருந்தீங்க அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து வேறு ஏதாவது இங்கே கொடுக்கணும் அப்படின்னு அடிஷ்னலாக ஏதாவது கொடுக்கணுன்னா கொடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி டேஷ் போட்டுருங்க. போட்டு இந்த இடத்துல உங்கள் சிக்னேச்சர் ரவி அப்படின்னு மென்ஷன் பண்ணிடுங்க. சரிங்களா? கீழே மற்ற இடத்துலலாம் ஃபில் பண்ணக்கூடாது. டேட்டு ப்ளேஸ் போட்டு, சரிங்களா? அதோட சர்டிஃபிகேட் ப்ரூஃபெல்லாம் வச்சு என்ன செய்யணும், செல்ஃப் அட்டஸ்டட் இட்டு நீங்கள் என்ன செய்யணும், இதை வந்து டிகிரி, டிப்ளமோ இதெல்லாம் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி வச்சு அனுப்புகிற மாதிரி இருக்கும். காப்பி மூ அஞ்சு செட்டு, மொத்தம் அஞ்சு செட்டாக அனுப்பணும். டிடியை வந்து செராக்ஸ் தான் எடுக்கணும், செராக்ஸ் எடுத்து தான் அனுப்பணும் அந்த அட்ரஸ். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.